மனித மூளையில் உள்ள கட்டிகளை அடையாளம் காணுகின்ற ஒரு நவீன இயந்திரம் ஒன்றை மாணவன் ஒருவன் கண்டுபிடித்துள்ளார். நிந்தவூரைச் சேர்ந்த வரதராஜன் டிலக்சன் என்னும் மாணவரால் இந்த புதிய கண்டுபிடிப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இவர் காரைதீவு விபுலானந்தா மத்திய கல்லூரியில் உயர்தரத்தில் தொழில்நுட்ப பிரிவில் கல்வி பயின்ற மாணவன் ஆவார். இவர் அதன் பின் தன்னுடைய மேலதிக படிப்பை யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்லூரியில் தொடர்கின்றார். தற்பொழுது கல்லூரியில் 4வது ஆண்டு இறுதி மாணவனாக காணப்படுகின்றார். அந்த வகையில் தற்போது அவர் மனித மூளையில் உள்ள கட்டிகளை அடையாளம் காணக்கூடிய ஒரு வகையான இயந்திரம் ஒன்றை கண்டுபிடித்து அதை பரீட்சித்து பார்த்ததில் அது வெற்றிகரமானதாக அமைந்துள்ளது. இது தொடர்பாக அடுத்த கட்ட முயற்சிகளை அவர் மேற்கொள்கின்றார். மேலும் அதனை விரிவுபடுத்துவது தொடர்பாகவும் அதை உரிய முறையில் தயார்படுத்துவது தொடர்பாகவும் தன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அவர் இதன்போது மேற்கொள்கிறார். அந்த வகையில் தற்போது அந்த மாணவனுடைய கண்டுபிடிப்பு பலருக்கும் பயனுள்ளதாக அமையப் போகின்றது. இந்த நிலையில் அவருடைய கண்டுபிடிப்பை பல்வேறு மக்கள் வரவேற்பதுடன் தொடர்ச்சியாக ஆதரவுகளை வழங்கி வருகிறார்கள். இந்த நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்லூரியின் மாணவனுடைய கண்டுபிடிப்பு பலராலும் பாராட்டப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் தமிழர் பகுதிகளில் வியாபாரங்கள் களை கட்டியுள்ளது. அந்த வகையில் தைத்திருநாளுக்கு முந்தைய இன்றைய நாளில் பல்வேறு பொருட்களை கொள்வனவு செய்வதில் மக்கள் ஆரவாரமாக உள்ளனர். அத்துடன் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் ஆகிய பிரதேசங்களில் வியாபாரிகள் உடைய பொருட்களை அதிகளவு கொள்வனவு செய்யும் வகையில் மக்கள் ஆர்வத்துடன் வியாபார நிலையங்களில் குவிந்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. மண்பாண்ட வியாபாரங்கள் அமோகமாக இடம்பெற்றதை குறித்த இடங்களில் காணக்கூடியதாக இருந்தது. அத்துடன் புதிய துணி வகைகள் மற்றும் பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் விற்கும் இடங்களிலும் மக்கள் கூட்டமாக இன்று பொங்கல் சாமான்களை வாங்கியதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
அந்த பாக்கிங்களை விட்டுட்டா தான் போவீங்களா? இல்லை விட்டுட்டு போக மாட்டீங்க.
ஹலோ. ஆ.
அந்த ஆள் எடுக்கிறேன்.
விட்டு பின்னால அடிக்கணும். தானே கொஞ்சம் கஷ்டம்.
அது போறேன்டா.
அந்த ஆள் எடுக்கிறேன் நான்.
மாறி மாறி நீங்கள் கேட்குற விலைக்கு தருவோம். மாம்பழம் இருக்கு 50 ரூபா. ஐயா வாங்க. உங்களுக்கு கடன் பிரியாணி எத்தனை பழம் போகணும்?
அடுத்தது 700.
முக்கியமான.
என்ன விலை ஒரு மசாலா?
அதிர்ஷ்டப்பட்டு உங்களை அதிர்ஷ்டசாலிகளாக மாற்றுகிறது. தேசிய வந்து பாருங்க, இஞ்சால 500, இஞ்சால 1000, 500, 1000 அல்ல, இங்க பாருங்க, 900, 2000, 3000.
இந்த பெரிய பானை என்ன விலை?
எது?
இந்த பெருசு 32, 24.
32.
செய்தால் மாத்திரம் போதும், உடன் நடைபெறும் சீரழிவுகளை உடனுக்குடன் பரிசு உங்கள் கையில்.